தினம் ஒரு தமிழ்ச் சொல். நீங்கள் பேச எழுத இன்று ஒரு தமிழ்ச்சொல். பொறிச்சிவிகை, AUTO RIKSKA. அறுத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. இது குறள். சிவிகை பல்லக்கு. பண்டை காலத்தில் வழக்கிலிருந்த சிவிகை, அதாவது பல்லக்கு, இப்போது இல்லை. ஓரிரு சைவ மடங்களில்தான் இருக்கிறது. அன்று மனிதனை ஏந்திச் சென்றது பல்லக்கு. இன்று சாலையில் மனிதனை ஏந்திச் செல்கிறது புதிய பல்லக்கு, அதாவது பொறி இயக்க பல்லக்கு. அதுதான் பொறிச்சிவிகை. இனி எதற்கு AUTO RIKSKA? பொறிச்சிவிகை என்போமே. தானி என்ற சொல்லும் பயன்பாட்டில் உள்ளது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய சொல் படத்துடன் இங்கு வெளியாகும். புதிய தமிழ்ச் சொற்களை தெரிந்து கொள்ள ஆர்வமுள்ளோர் ஒரு குறிப்பேட்டில் பதிவு செய்து வாருங்கள். உங்களுக்கு பயன்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.